நம்ம பார்க்குற அத்தனை பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, எந்த வேலையும் என்னால் செய்ய முடியல, பிரச்சனை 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 இருக்குது, இப்படி சொல்லி பல பேர் நம்ம பார்த்துருப்போம். அதுலேருந்து விடுவே பட மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் என்னைக்கு பார்த்தாலும் எனக்கு தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, அதுக்கு தீர்வு இருக்கா இல்லையா அப்படின்றத அவங்க யோசிச்சு கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் தீர்வு இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதை பற்றி தான் இந்த வீடியோ. எண்ணம் போல் வாழ்க்கை. என் பேர் ஸ்ரீராம். mindset start here இந்த சேனலில் எண்ணம் போல் வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கைக்கு மாறுதலாக ஏன் நான் அனுபவப்பட்ட சில விஷயங்களை, எனக்கு தெ தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் மெயினாக பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போகும், எனக்கு சப்போர்ட்டும் கிடைக்கும். எனக்கு தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குங்க, பிரச்சனை பிரச்சனை. ஆனால் அதை வந்து யோசிக்கவே மாட்டாங்க, அந்த பிரச்சனைக்குள்ளேயே நிற்பாங்க. நீங்கள் ஒரு செடியை எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு ரோஜா செடியை எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும், அதில் முள்ளும் இருக்கும், அழகான ரோஜாவும் இருக்கும். வாழ்க்கைன்றது ஒரு பக்கம் ஒரு முள்ளாகவும் இருக்கும், ஒரு அழகான ரோஜா பூ இதெல்லாமும் இருக்கும். இரவு வந்துச்சுன்னா இருட்டில் இருந்தாலும் நிச்சயமாக நம்மளுக்கு காலைன்னு ஒன்று இருக்குது, வெளிச்சம்னு ஒன்று இருக்குது. அப்போ இயற்கை நீதியில் வந்து ஒரு பக்கம் உங்களுக்கு பிரச்சனைன்னு இருந்துச்சுனாலும் உங்களுக்கு விடியல்னு ஒன்று இருக்குது, அதுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வெயிட் பண்ணி ஆகணும். வெயிட் பண்ணாமல் எனக்கு எல்லா நேரமும் எனக்கு இப்படியே இருக்க மனநிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த பிரச்சனையில தான் இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச நான் படித்த ஒரு கதையிலேருந்து நான் பார்த்த ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். ஒரு துறவி வந்து இருக்கிறாரு. அவர் எப்பயுமே காடு மலை அப்படி அலையும் போது ஒரு பாதையில் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. அப்போது ஒரு வீடு வருது, ரொம்ப பார்க்க அழகா இருக்கு. அந்த வீடை பார்த்துட்டே இருக்கும்போது சத்தம் பயங்கரமா இருந்திருக்கு. என்னடா அப்படின்னு நினைச்சிட்டு பார்க்க கிட்ட போய் பார்க்குறாரு. பார்த்தா பெரிய கூண்டு வச்சு அதுக்குள்ள ஏகப்பட்ட பறவைகளாக இருக்கு. அந்த இது வந்து அவருக்கு டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கு. இயற்கையா பறவை கத்துறதுக்கும் அந்த கூண்டுல கத்துறதுக்கும் என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு ஃபீல்ல அவர் இருக்கிறார். என்ன பண்ணுன்னு சொல்லி போய் அந்த கூண்டுகிட்டே நிற்கிறார். அந்த வீட்டு வாசல்ல ரொம்ப நேரம் பார்க்குறாரு. அந்த வீட்டுல இருந்து ஆள் வெளில வருவாங்களா வருவாங்களான்னு பார்க்குறாரு. யாருமே வரல. உடனே ஒரு டிசைட் பண்றாரு, அந்த கூண்டை திறந்து விடுறாரு. திறந்து விட்டோடனே அந்த பறவைகள்லாம் வந்து சட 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 சடன்னு ஓடுது, பறந்து போகுது. சில பறவைகள்லாம் மரத்து மேலே நின்றுக்கிட்டு சந்தோஷமா நன்றின்னு சொல்ற மாதிரி ஒரு ஃபீல். அவர் அந்த இதில் ஒரு பெரிய ஆனந்தத்தை அவர் பார்க்குறாரு, சந்தோஷமா அடைகிறாரு, சிரிக்கிறார். எனக்கு ஒரு பெரிய திருப்தி கிடைக்குதுன்னு அவர் சொல்றாரு. அப்ப அந்த வீட்டில் இருக்கிறவர் வந்து நேரா வெளியில வர்றாரு. திறந்து வந்து வெளு வெளுன்னு வெளுத்துறாரு. அந்த ஞானியா இருக்கிறவர் வந்து அந்த அடியை வாங்கிக்கிறார், குனிஞ்சு வாங்கிக்கிறார். அடி அடி வெளுத்துறாரு, பின்னி எடுத்துறாரு. அவர் அடிக்க அடிக்க பார்த்தா இவர் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நம்மளுக்கெல்லாம் என்ன தோணும், ஒருத்தங்க அடிக்கிறாங்கன்னா ஐயா என்னை மன்னிச்சிருங்க, விட்டுருங்க, தெரியாம பண்ணிட்டேன் இப்படிதான் சொல்லுவோம். அவர் எதுவுமே பண்ணாம குனிஞ்சிட்டு அடியை வாங்குறாரு, சிரிக்கிறார். இதை அந்த பார்த்த அந்த வீட்டு ஓனர் வந்து, ஏன் நீ பண்ண இந்த வேலைக்கு நான் உன்னை இவ்வளோ அடி அடிக்கிறேன், சிரிக்கிறையே அப்படின்னு கேட்டப்ப அவர் சொல்றாரு, இந்த பறவைகளை நான் அவுத்து விடும்போது பார்த்தா அதுங்க பறந்து போற சத்தங்கள் எனக்கு அவ்வளோ சந்தோஷமும் எங்கேயும் கிடைக்காத இன்பமும் மகிழ்ச்சியும் எனக்கு கிடைச்சனால தான் நான் அதை வெளியில விட்டேன். இதை பார்க்கும்போது ரொம்ப ஆனந்தமா இருந்துச்சுன்னு சொல்றாரு. அப்ப அந்த துறை அந்த வீட்டு ஓனருக்கு புரியல. அவர் சொல்றாரு, ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில உங்களுக்கு வந்து பெரிய சந்தோஷம் வருதுன்னா அந்த சந்தோஷம் வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையை கடந்து வரும்போது உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அந்த மாதிரி தான் நீங்க வந்தா நிச்சயமா அந்த பறவையை கூண்டலேருந்து உங்க பறவையெல்லாம் வெளியில விட்டா நிச்சயமா எனக்கு தர்ம அடி இருக்குன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சே தான் நான் உங்களுக்கு அந்த இதை திறந்து விட்டேன். நீங்க அடிச்சீங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். என் கையில இருக்கு இவ்வளவுதான் பணம் இருக்கு, நான் இன்னும் போற வழியில எங்கேயாவது வேலை பார்த்து நான் எடுத்துக்குவேன், இதை வச்சுட்டு நீ உன்னோட பிரச்சனையை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிடக்கிறாரு. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில நிச்சயமா பிரச்சனைகள் தலைக்கு மேல இல்லை, உலகம் ஃபுல்லா பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அந்த பிரச்சனையை நீங்க பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அதுலேயே சில பேர் வாழ்ந்துட்டே போவாங்க. பல பேர் பார்ப்போம், பிரச்சனை இருக்கு பரவாயில்ல இதுலயே வாழ்வோம்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே மகா மகா தப்பு. பிரச்சனையை வந்து கஷ்டப்பட்டு அந்த இதுலேருந்து நீங்க கடந்து போகணுன்றதை நினைச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில உங்க யூனிவர்சல் ஃபுல்லா இந்த இயற்கை வந்து உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தோட நின்றுட்டு இருக்கு, நம்ம கூடயே இருக்கு. ஆனா அதை நினைக்காம அந்த பிரச்சனைக்குள்ளேயே நம்ம வாழ்றதுதான் பல பேரோட முடிவாகவும் இருக்கு, பல பேரோட எண்ணமும் இருக்கு. காரணம் என்னன்னா, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு தெரியாதனால அந்த பிரச்சனையே வாழ்ந்து கூடயே வாழ்ந்து வாழ்ந்து அது ஒரு ஃப்ரெண்டாவே நம்ம கூட கூட்டிட்டு போறது. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு இரவு இருந்துச்சுன்னா பகல் இருக்கு. உங்களுக்கு எந்த சைடு தப்பான சைடு இருந்தாலும் வாழ்க்கையில உங்களுக்கு கரெக்டான சைடு இருக்கும். நீங்க இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்கன்னா அதுக்கு மெயின் காரணம் உங்க அப்பா அம்மா இருப்பாங்க. உங்களுக்கு கஷ்டப்பட்டு அவங்க சாப்பிடாம இருந்து உங்களுக்கு இது உங்களை கவனிச்சு உங்களுக்கு சம்பாத்தியம் பண்ணி கொடுத்து உங்களை வேலை உங்களை படிக்க வச்சு உங்களை வேலை வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா மெயின் உங்க வேலை தான். உங்க வேலைக்கு மெயினாக இருந்தது உங்க படிப்பு. அப்ப இது உங்க உங்க சந்தோஷத்துக்கு முன்னாடி உங்க அப்பா அம்மாவோட வலி இருக்கு, அவங்களோட கஷ்டங்கள் இருக்கு. இப்ப நீங்க நல்லா இருக்கிறீங்க. இல்ல நம்மளே படிச்சு நம்மளே எந்திரிச்சு நம்மளே எந்த வாழ்க்கையில வேலை பார்க்குறோம்னா நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் சின்ன வயசுல. அப்ப அதை மீட்டு நம்ம வரும்போது நிச்சயமா நம்மளுக்கு வந்து வெளிச்சம்ன்றது அந்த பணம்ன்றது எல்லாமே சுகம் எல்லாமே வந்து சேரும். ஏன்னா முக்கியமாக பணங்கள் பணம் மாதிரி இருந்தால் எல்லா சொந்த பந்தங்களும் எல்லா விஷயங்களும் நம்மளை தேடி வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பணம் தான் மெயின் சொல்ல மாட்டேன். ஆனால் அது ஒரு காரண கருவியாக இருக்குது. அப்போ அதுக்கு தேவை வந்து மெயின் நம்மளுக்கு தேவை வந்து ஒரு படிப்பு, அறிவு, நல்வழிப்படுத்துகிற எண்ணங்கள் இருந்துச்சுன்னா நம்ம ஜெயிக்க முடியும். அதுக்கு கஷ்டப்படணும், அதுக்கு நிறைய வழி இருக்கும். அந்த வழிக்குள்ள பல பிரச்சனைகளை நம்ம கடந்து தான் வரணும். மேடும் பள்ளம் முள்ளு எல்லாமே இருக்கும். அதை கடந்து வரும்போது நம்மளுக்குன்னு கண்டிப்பாக இந்த யூனிவர்சல் நம்மளுக்குன்னு ஒரு சந்தோஷமான பாதை, சந்தோஷமான எல்லாமே எடுத்து வைக்கும். இது உலக நீதின்னு சொல்ல முடியாது, யூனிவர்சல் இயற்கையோட நீதி என்னன்னா, நீ கஷ்டப்பட்டா உனக்கு நல்வழி, நல்ல வாழ்க்கையில நல்ல முறையில் இருக்கிறதுக்கு அது ரெடியா இருக்கு. அதை எடுத்துக்கிறதும் எடுக்காததும் உங்க கையிலையும் நம்ம கையிலையும் இருக்கு. ஏன்னா நம்ம கஷ்டப்படாம எல்லாம் எதுவுமே வந்து நல்லது நம்மளுக்கு வந்து சேராது, எந்த விஷயங்களும் நமக்கு சேராது. அக்செப்டன்ஸ், பிரச்சனையை அக்செப்ட் பண்ணணும், ப்ராப்ளத்தை நம்மளுக்குள்ள அக்செப்ட் பண்ணணும். பிரச்சனைகளை பார்த்து ஓடாம, பிரச்சனை இருந்தாலும் நம்ம செய்ய முடியும், நம்ம படிக்க முடியும், நம்மளால இந்த ஆசைகளை அடக்க முடியும், அடந்து நிச்சயமா படிச்சு முன்னேறி என்னால் வர முடியும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா, இந்த அடக்கி நம்ம வந்தோம்னா நிச்சயமா நம்மளுக்கு எதிர்காலம் பிரகாசமா இருக்கும். இயற்கை நம்மளுக்கு எதிர்காலம் பிரகாசமா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. அது எடுக்கிறதும் எடுக்காதும் உங்க கையில இருக்கு, என் கையிலும் இருக்கு. அப்போ யோசிங்க, உங்களை யோசிங்க, நம்ம யாரு, நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைகளை பார்த்துட்டு ஓடி ஒரு இடத்துல ஒளிஞ்சு இருக்கிறதோட பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி தெரிச்சு நீங்க உள்ள வந்தீங்கன்னா நிச்சயமா விலகும். விலகுச்சுன்னா உங்களுக்கு இயற்கையா ஒரு சூரியன் உதிக்கிற மாதிரியும் ஒரு ஒரு மலர் உதிக்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் உங்ககிட்ட வந்து சேரும். அதை யோசிக்காம பிரச்சனை இல்லாம நீங்க எதுவும் கிடைக்கணும்னா கிடைக்கவே கிடைக்காதுங்க. வாழ்க்கையில நீங்க வந்து ஒரு பிரச்சனையை பார்க்காம எந்த ஒரு நல்ல முடிவும் நல்ல சந்தோஷமும் உங்களுக்கு வந்து சேராது. யோசிங்க, பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்க. நிச்சயமா வாழ்க்கையில பல பிரச்சனையும் பல ப்ராப்ளத்தை நீங்களும் நாமும் சேர்ந்து தான் பார்த்துருக்கோம். அதிலேருந்து கடந்து வரத்துக்கு நம்மளால முடியும். முடிஞ்சிச்சுன்னா, அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்களும் ஜெயிச்சு வெளியில வரலாம். ட்ரை பண்ணுங்க. நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், வந்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்களும் வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து வாழ்க்கையில ஜெயிப்போம். ட்ரை பண்ணுங்க.